கல்யாணானாம் நிவாசாய காமிதார்த்த பிரதாயன ஸ்ரீமல் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அருள்மிகு லக்ஷ்மி வரதராஜ சுவாமி ஆலயத்தில் குகை க்ஷேத்திரத்தில் அருமையாக எம்பெருமான் இருந்த கோலம், நின்ற கோலம், வீற்றிருந்த கோலம் என்பது போல நின்ற திருக்கோலத்தில் லக்ஷ்மி வரதனாக காட்சியளித்துக் கொண்டார் லக்ஷ்மி வரதராஜ சுவாமி. அப்பேற்பட்ட உன்னதமான இந்த க்ஷேத்திரத்திலே, குகை என்னும் க்ஷேத்திரத்திலே எம்பெருமான் வரதராஜனாக கிருதே ரங்கநாதஸ்ய திரேதே ரகுநந்தனஹ துவாபரம் வாசுதேவஸ்ய கலவு வெங்கடநாய கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக எம்பெருமான் கோயில் திருமலை பெருமாள் கோயில் சொல்லுவது போல பெருமாள் கோயில் சொல்லக்கூடிய வரதராஜ பெருமாள் சன்னிதியில் வரதராஜனாக எழுந்திருக்கிறார். அப்பேற்பட்ட உன்னதமான வரதராஜ பெருமாள் தேவாதிராஜ பெருமாளுக்கு 2 நாட்களாக திருக்கல்யாணமும் விசேஷமாக திறப்பு நடந்து கொண்டிருந்தது. நேற்றைய தினம் வாங் நிச்சயமும் இன்று காலை விசேஷ ஸ்தபன திருமஞ்சனம் நீராட்டம் சேவிக்கப்பட்டு விசேஷமான ராஜலங்காரத்தில் மாலை மாத்தல் வைபவத்தோடு எம்பெருமான் திருக்கல்யாணம் தொடங்கின. கங்கணம் கட்டுதல், மாங்கல்ய தானம் செய்தல், பாணிகிரகம் செய்தல், பாணிகிரகம் சொல்லக்கூடிய மாலை மாற்று வைபவத்தோடு சூடி கொடுத்த சுடகுடி ஆண்டாள் மாலை சாத்தப்பட்டு வேத இதிகாச புராணங்கள் முழங்க எம்பெருமான் திருக்கல்யாணம் விசேஷமாக நடைபெற்றன. அனைத்து மக்களும் பக்தர்களும் மெய்யன்பர்களும் மெய்யுருகி உள்ளலாமுருகி குரல் தடித்து நாத்தழும்ப கண்ணனே பால் சோலே எம்பெரும் பக்தி வெள்ளத்தோடு எம்பெருமான் திருக்கல்யாணம் நிதன நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து விசேஷமான அன்னதானம், மாலையில் எம்பெருமான் திருவீதி உலா கண்டருளுகின்றான். இந்த விசேஷமான நிலையாக அர்ச்சாவதார சுரம் விளங்கக்கூடிய தேவாதிரம் சொல்லக்கூடிய அந்த விசேஷமான லக்ஷ்மி வரதா பெருமாளை சேவித்தோமால் இகபர சுகமெல்லாம் கிடைக்கப்பட்டு பல்லாண்டு வாழ்வோமாக. எம்பெருமான் திருவளை கொண்டு அவன் திருவளை சரணாந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.